ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட எயிட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. People desire one, மக்கள் ஒன்றை விரும்புகிறார்கள். அது என்னன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு ட்ரிக் மட்டும் சொல்லிடுறேன். என்னன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மக்கள் ஒன்றை விரும்புகிறார்கள். People desire one, மக்கள் ஒன்றை வந்து விரும்புகிறார்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா. என்னடா அது இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. It's comment செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.